வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை செஞ்ச காலத்துலேருந்து நாங்கள் வந்து ஒரு 23 வருஷமாக வந்து இந்த பெயிண்டிங் தொழில் பண்ணின்னுக்குறோம். இந்த 23 வருஷத்தில் வந்து எங்கள் சாப்பாடு டைமிங் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் சாப்பாடு டைமு. அந்த ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு அந்த 1 மணிக்கு கரெக்டாக பசிக்கும் போது சாப்பிடுவோம், 2 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ என்னடான்னு கேட்டால் எங்கள் மேஸ்திரிகிட்ட 1:30 மணி சாப்பாடு டைமு, 2:30 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணுங்கன்றான். 1 மணிக்கு எங்களுக்கு பசிக்கிற டைம். இப்போ எங்களுக்கு எல்லாரும் பசி வந்து வயிறெல்லாம் கவான் கவான் கவான்னுது. இந்த பசி டைமில் 1:30 மணிக்கு தான் சாப்பாட்டுக்கு போகணுன்றான். 1:30 மணிக்கு போய் சாப்பிட்டுட்டு என்ன பண்ண முடியும் நாங்கள்? அந்த அறிவு கட்ட மேஸ்திரிக்கு புத்தியே இல்லை. மேஸ்திரி பேர் என்னம்மா?
ஜேம்ஸ்.
பாருங்க, ஜேம்ஸான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த அறிவு கட்ட மேஸ்திரி எங்கே இருந்தாலும் தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்தா மேஸ்திரியை அறிவு நான் திட்டிடுவேங்க வேற மாதிரி.